Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எப்படி வந்து செய்கிற வேலையை சுறுசுறுப்போடவும் டெய்லி ஒரு எனர்ஜியோடவும் நம்ம வந்து செய்கிறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். நான் எந்த மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு வேலையை செய்கிறோம், சுறுசுறுப்பாக செய்யணும், இன்ட்ரெஸ்ட்டாக செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த வேலை நமக்கு வந்து பிடிச்சிருக்கணும். பிடிச்சி செஞ்சால் மட்டும்தான் வந்து அதில் வந்து நம்ம வந்து எந்த ஒரு இதையுமே வந்து பார்க்க முடியாது. அதே மாதிரி ஒரு வேலையை தொடர்ந்து செய்யணும் அப்படின்னா அதை வந்து நம்ம ஒரு ஒரு 2-3 விஷயத்தை ஃபாலோ பண்ணாலே வந்து போதும். அந்த வேலையை நம்ம எப்பயுமே வந்து தொடர்ந்து செய்ய முடியும். என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு வேலையை நம்ம ரொம்ப அதிகமாக செஞ்சாலும் சரி, இல்லை அந்த வேலையை ரொம்ப குறைவாக செஞ்சாலும் சரி, நமக்கு அது மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் போயிடும். நம்மளால் அதை வந்து தொடர்ந்து செய்யவே முடியாது. அதே மாதிரி தான் எல்லா ஒர்க்குமே, அதே மாதிரி தான் தொழிலுமே கூட. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லை ஹார்ட் ஒர்க்கே பண்ணாமல் இருந்தாலும் சரி, நமக்கு அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது. அதை தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்து வராது. நம்மளால் வந்து வேலையே செய்ய முடியாது. அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைமிங், ஒரு நாளில் எவ்வளோ நேரம் நமக்கு தேவையோ அந்த நேரத்தை நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கணும். இப்போ எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் பண்ணுறதுக்கு நமக்கு காலையில் டைம் தான் கரெக்டாக இருக்கும். அந்த டைமிங்கில் ஒரு 6 to 7 மணிக்குள்ளார எழுந்து எல்லா ஒர்க்கையும் முடிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். கொஞ்சம் சுறுசுறுப்பாக செய்கிறோம் அப்படின்னா ஒரு 2 மணி நேரத்தில் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சிடும், 3 மணி நேரத்தில் முடிஞ்சிடும். இதுவே கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்னா, கொஞ்சம் நம்ம வந்து மெதுவாக தான் செய்வோம் அப்படின்னா அப்போ நமக்கு ஒரு 3 மணி நேரம் டு 4 மணி நேரம் அந்த மாதிரி கூட ஆகலாம். இப்போ 6 மணிக்கு எந்திரிச்சா 10 மணிக்குள்ளார வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சிடும், ஒரு 4 மணி நேரத்துக்குள்ளார. அந்த 10 மணிக்கு மேலே நமக்கான நேரத்தை நேரமாக நம்ம வந்து மாற்றிக்கணும். அப்படி மாற்றுறப்ப தான் வந்து நம்மளால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நேரத்தை நம்ம உழைப்பை போட்டு அதுக்கான ஒரு பணத்தையும் நம்ம வந்து சம்பாரித்து நமக்கு ஒரு தன்னம்பிக்கையும் வந்து ஏற்படுத்தி நமக்கு ஒரு மற்றவங்களோட மத்தியில் நமக்கு ஒரு அடையாளத்தையும் வந்து நம்ம ஏற்படுத்திக்க முடியும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கான நேரத்தை முதல்ல நம்ம வந்து உருவாக்கணும். அந்த நேரத்தை நான் எல்லாத்துக்குமே வந்து கடவுள் கொடுத்தது அந்த ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தான். அந்த நேரத்தில் நமக்கான நேரத்தை நம்ம தான் தேர்ந்தெடுத்துக்கணும், நம்ம தான் அதை வந்து பயன்படுத்திக்கணும்.
எல்லாருக்குமே கொடுக்குற நேரம் தான் நமக்கும். அந்த நேரத்தை நம்ம தான் கரெக்ட் சரியான முறையில் பயன்படுத்தணும். நான் வந்து ஒரு 10 டு 11க்குள்ளாரையே வந்து ஒரு 10, 10:30 அந்த மணிக்குள்ளாரையே வந்து கடைக்கு வந்து போயிடுறது. இவ்வளோ நாளாக வந்து நான் வீட்டில் தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். மேற்கொண்டு நம்ம இன்னும் அதிகமாக கஸ்டமர்ஸ் பிடிக்கணும், இன்னும் நிறைய பேத்துக்கு நம்ம வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வீட்டில் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்த திங்ஸை மட்டும், ரொம்ப பெரிய கடையெல்லாம் கிடையாது, ஆடம்பரமாக நான் வந்து எதுவுமே பண்ண கிடையாது. இருக்கிற திங்ஸை மட்டும்தான் நான் கொண்டு போய் அங்கே வந்து வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து அதிலிருந்து சம்பாரித்து எடுத்து எடுத்து நம்ம அந்த கடைக்கு வந்து வேணுங்கிற செலவெல்லாமே வந்து பண்ணிக்கலாம். மெட்டீரியல்ஸ் வாங்குறதாகட்டும், ஒரு லைனிங் ஆகட்டும், லேஸு, நாட்டு, மணி, இந்த மாதிரி நம்ம ஸ்டிச்சிங்காக என்னென்ன திங்ஸ் எல்லாம் வேணுமோ அந்த திங்ஸ் எல்லாமே வாங்குறதுக்கு நம்ம அதுலேருந்து சம்பாதிச்சு சம்பாதிச்சு வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா, கடன் வந்து இதில் யாருக்குமே நம்ம கொடுக்கவே கூடாது இந்த ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரையுமே. ஏன்னா கடன் கொடுத்துட்டோம் அப்படின்னாலும் அவங்கள்ட்ட இருந்து நம்ம அந்த காசை திருப்பி வாங்குறதுக்கு நமக்கு போதும் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆயிரும். இப்போ நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா நமக்கு அதில் எந்த மாதிரியெல்லாம் இருந்தால் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம வந்து செய்வோம் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு சரியில்லாத கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து கழட்டி விட்டுருங்க. உங்களுக்கு நீங்கள் தைக்கிறதுக்கு யார் யார் வந்து செட் ஆகுறாங்களோ, பார்கிங் பண்ணாமல் நீங்கள் கேட்குற காசை வந்து கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் மட்டும் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமர்ஸை, மீதி கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து நமக்கு கொஞ்சம் வந்து இதாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம தைச்சி கொடுத்து நம்ம டென்ஷன் ஆகி இந்த மாதிரியெல்லாம் ஆகிறதுக்கு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதே வந்து பரவாயில்லை. ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம வந்து அந்த கஸ்டமர் நம்மக்கிட்ட வந்து தைச்சாங்கனாவே வந்து தெரிஞ்சிடும். சரியாக காசு தராத கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே நம்ம வந்து விட்டுறலாம். ஏன்னா நம்ம ஒரு தொழில் செய்கிறதே வந்து நமக்கு ஒரு இன்கம் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அந்த தொழிலை வந்து செய்கிறோம். அப்போ அந்த இன்கமே நமக்கு வந்து சரியாக வரல அப்படின்னா அந்த தொழில் செஞ்சு என்ன பிரயோஜனம்? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு 10 டு 11க்குள்ளார தைக்க உட்காடுறோம் அப்படின்னா முதல் நாள் நைட்டே வந்து நான் வந்து கட்டிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சிருவேன். ஏன்னா அடுத்த நாள் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து எவ்வளோ ஸ்டிச் பண்ணணும், டெலிவரி யார் யாரெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத ஒரு பிளான் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா, ஏன்னா மார்னிங் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண உட்காரும் போதே கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் ரெண்டையும் பார்த்துட்டு நம்ம அது கட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தைக்க உட்காந்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து எனர்ஜி கம்மியான மாதிரி இருக்கும் கையோட கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணுறப்ப. இதுவே கட்டிங்கை முதல் நாளே முடிச்சிட்டாலோ இல்லை வந்து ஒரு நாள் பூராவுமே வந்து இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டாலோ நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான்.
அதனால் வந்து நான் இப்போதைக்கு வந்து எல்லாமே எனக்கு கொஞ்சம் எமர்ஜென்சியாக இருக்குது அப்படிங்கிறதுனால, அடுத்தடுத்த நாளில் வந்து டெலிவரி கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறதுனால முதல் நாள் நைட்டே வந்து நான் நாளைக்கு தேவையான ஒரு 5 ப்ளவுஸ் 6 ப்ளவுஸ் அப்படின்னா எத்தனை ப்ளவுஸ் முடிக்கிறது இருக்குதோ அத்தனை ப்ளவுஸையும் நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறது. கொஞ்சம் லேட்டாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு மட்டும் நம்ம வந்து டைம் எடுத்து கட் பண்ணி ஒரு நாள் பூராமே கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாளில் நம்ம வந்து உட்காந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தோம்னா நமக்கு வந்து படபடன்னு வேலையாகும். அதனால் கட்டிங் ஒர்க்கை முதல் நாளே முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது ஸ்டிச் பண்ண வந்தீங்க அப்படின்னா எடுத்தோடனே நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச்சிங் தான் வருவோம். அதே மாதிரி ஆல்ட்ரேஷன் ஒர்க்கெல்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாமே நீங்கள் வந்து லாஸ்ட்டாக நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தைச்சி முடிக்கிற டைமுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கெல்லாம் எடுங்க. ஏன்னா காலையில் டைம்லேயே ஆல்ட்ரேஷன் ஒர்க்கெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த டைம் போகிறதே வந்து தெரியாது. ஃபஸ்ட்டு புதுசு இருக்கிறது எல்லாமே வந்து தைச்சி முடிச்சிருங்க. அதுக்கப்புறமே ஆல்ட்ரேஷன் ஒர்க் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ்க்கு 1 மணி நேரம் தான் நான் வந்து கணக்கு போடுவேன். அப்படி அந்த 1 மணி நேரம் கணக்கு போட்டு அதில் வந்து அந்த டைமிங்குள்ளார அந்த ப்ளவுஸை வந்து முடிக்கிற மாதிரி வந்து பார்ப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது. இப்போ நம்ம வந்து 1 மணி நேரம் போடுறோம் அப்படின்னா இடையில யாராவது கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா அவங்கள வந்து பார்க்கணும், அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசணும். நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்தது ஆர்டர்ஸ் வாங்கி வைக்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி வந்து இடையில வரவங்களையும் பார்க்கணும். அப்போ கொஞ்சம் நமக்கு வந்து டைமிங்கும் வந்து டிலே ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கணக்கு போட்டுக்கணும். ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து இப்போ வீட்டில் தைக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சது 5-6 ப்ளவுஸ் வந்து தைக்கலாம். இப்போ ஷாப் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா குறைஞ்சது நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 7-8 ப்ளவுஸாவது முடிச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து பெண்டிங் இல்லாமல் நீங்கள் வந்து வேலை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்க முடியும். ஏன்னா பெண்டிங் வச்சிட்டோம் அப்படின்னா அதை முடிக்கிறது கொஞ்சம் பெரிய விஷயமா ஆகும். ஒரு நாளைக்கு 2 ப்ளவுஸ் அப்படின்னா இன்னும் ஒரு 2 நாளைக்கு 4 ப்ளவுஸ் ஆயிடுது, 3 நாளில் 6 ப்ளவுஸ் ஆயிடுது. நம்மளோட கணக்கில் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸ் 2 2 ப்ளவுஸ் குறைஞ்சாலே வந்து அது ஒரு பெரிய வேலையாக நமக்கு வந்து சேர்ந்துருது. அதனால் முடிஞ்ச வரையும் ஷாப் வச்சுருக்கிறவங்க எல்லாமே வந்து பெண்டிங் இல்லாமல் ப்ளவுசஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கும் வந்து ரொம்ப ஒரு ஈஸியாக இருக்கும். நான் வந்து இப்போ இந்த மாதிரி மெத்தடு தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இப்போ 11 மணிக்கு ஸ்டிச் பண்ண உட்காந்தா 12, 1, 2, 3, 4, 5, 6, 6 மணி வரையும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் பக்கமாக இருக்குது. அந்த 6 மணி நேரத்தில் நம்ம வந்து ஆவரேஜாக ஒரு 5 ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே வந்து மீதி லாஸ்ட்டாக இருக்கிற 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் நம்ம வந்து கட்டிங் போட்டுடலாம். 6 மணிக்கு மேலே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமேலு 7 to 8 மணி வரையும் கட்டிங் போட்டு 8 மணிக்கு மேலே வந்து நம்ம வந்து அப்படியே வந்து கடையை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே நம்ம வந்து வீட்டுக்கு போக வேண்டிய வேலை எல்லாமே, வீட்டுக்கு போய் கொஞ்சம் வீட்டு வேலை எல்லாமே வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும். இப்படி தான் நான் என்னோடய ஒர்க்கை வந்து பார்த்துக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணும்போது நமக்கு வந்து இந்த ஒரு ஃபுல் டேவும் வந்து ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும், டயர்ட் ஆகாமல் இருக்கும், கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். நான் எந்தெந்த மெத்தடில் கஸ்டமர்ஸை வந்து வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் எல்லாமே வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் பண்ணும்போது அது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸில் தான் வந்து போய் முடியும். ஏன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமாகவும் வேலை செஞ்சீங்க அப்படின்னா பேக் பெயின் வரும். அப்புறம் என்னடா இது, நமக்கு எங்கேயுமே போக முடியல, வர முடியல, இப்படி வேலையாகவே இருந்துக்கிட்டே இருக்குதே, ஒரு தூக்கம் கூட வந்து சரியாக வராது. ஏன்னா வந்து அடுத்தடுத்த ஆர்டர்ஸ் முடிக்க வேண்டியதாக இருக்கும். அதை பற்றி ஒரு திங்கிங்லேயே வந்து இருக்கும். அதை எப்போ முடிக்கிறது, இதை எப்போ முடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி தாட் எல்லாமே இருக்கும். அளவோடு வேலை செஞ்சுட்டு அளவாக ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான் அந்த வேலையை நம்ம தொடர்ந்து எவ்வளோ நாள் வேணாலும் வந்து செய்யலாம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட வந்து ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வீட்டில் ஸ்டிச் பண்ணுறதை விட இப்போ கடையில் ஸ்டிச் பண்ணுறப்ப நிறைய மக்கள் வந்து போகிறாங்க வராங்க, அவங்களெல்லாம் பார்க்குறோம், நமக்கும் ஒரு எனர்ஜியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா வந்து இருக்குது. நிறைய பேர்த்துக்கு நம்ம வந்து தைக்கிறது தெரியாது, நிறைய பேர் விசாரிச்சுட்டு போகிறாங்க, தேவைப்படுறப்ப கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து எனக்கு ஒரு இன்னுமே ஒரு சப்போர்ட்டாகவும், இன்னும் நான் ஒரு ஷாப்போட ஓனர் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமும் இன்னும் கொஞ்சம் தைரியமும் தன்னம்பிக்கையும் வந்து கொடுத்துருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.